நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 90 கிட்ஸ் 80 கிட்ஸுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு விஷயம், அதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம 90 கிட்ஸ் 80 கிட்ஸ் எல்லாமே நம்ம வாழ்க்கையிலே நிறைய ஒரு அனுபவமான விஷயங்கள், அதாவது இயற்கை உணவுகள் என்னெல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம். ஒரு மாங்காய் விழுந்து கிடந்து சாப்பிட்ருப்போம், இல்லைன்னா புளி பறித்து சாப்பிடுவோம். இப்படி நிறைய காரியங்கள் ஈடுபட்டுட்டே இருப்போம். ஏன்னா அந்த காலத்தில் மொபைல் கிடையாது. நம்ம வெளியே இறங்கி விளையாடுவோம், நாலு இடங்களுக்கு போவோம். அப்போது நெல்லிக்காய் முதற்கொண்டு நிறைய பொருட்கள் நம்ம சாப்பிடுவோம். அந்த வழியில் ஒரு வகையில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கொட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க. அந்த தேங்காய் வந்துட்டு அது கீழே விழுந்து கிடக்கும். சில பேர் தேங்காய் விழுந்து கிடந்த இடத்துல எடுக்க மாட்டாங்க. நிறைய நாள் அதில் கிடக்கும்போது அது தண்ணி எல்லாம் வற்றி தேங்காய் அப்படியே, தேங்காய் மட்டும் அப்படியே உருக்கு மாதிரி அப்படியே இருக்கும் தேங்காய். அந்த தேங்காயை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை நிறைய இடங்கள்ல நம்ம எடுத்து சாப்பிட்டு ஒரு பழைய கால ஒரு நினைவுகள் எனக்கு மனசுக்குள்ள வந்தது. சமீபத்தில் நான் கண்ட்ராக்டோட வீட்டில் வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ அங்கே 2-3 தேங்காய் இதே மாதிரி கிடந்தது. அதில் ஒன்று எடுத்து உடச்சி பார்த்தேன், அதுவும் சரியில்லை, போச்சு. இரண்டாவது எடுத்து உடச்சி பார்த்தேன், அதுவும் எனக்கு கிடைக்கல. ஆனால் மூணாவது எடுத்த தேங்காய் தான் கிடைச்சிது. ஆனால் இந்த மாதிரி இயற்கை உணவு வகைகள் சாப்பிடுவதில் நம்ம 80 கிட்ஸ் எல்லாம் 90 கிட்ஸும் சரி நிறையவே நம்ம சாதிச்சிருக்கோம். ஏன்னா இந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட உணவுகளெல்லாம் தெரியவே தெரியாது. இது என்னன்னு கூட விஷயமே தெரியாது அவங்களுக்கு எல்லாம். ஆனால் நிறைய இடங்களில் நம்ம விளையாட போகும்போதும் சரி, முன்னாடி காலத்துலலாம் நிறைய கிடைக்கும் இந்த மாதிரிப்பட்ட தேங்காய். இப்போவும் இருக்கும் நிறைய இடங்களில். இந்த தேங்காய் எண்ணெய் தயாரிப்பதற்காக நிறைய பேர் இப்படி தேங்காய் இப்படி நிறைய நாள் போட்டிருப்பாங்க. தேங்காய் எண்ணெய் தயாரிக்க உகந்த ஒரு சாதனம் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த தேங்காய். இது ரொம்ப நாள் கிடக்கும்போது அந்த தண்ணி எல்லாம் மொத்தத்திலே வற்றி அதோட டேஸ்ட்டுன்னு சொன்னால் அவ்வளவு செமையாக இருக்கும். புளியமுத்து, மாங்காய், இப்படி புளியை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம உப்பு வச்சு அப்படியே காந்தாரி மிளகா வச்சு சாப்பிடுவோம். அந்த நினைவுகளெல்லாம் எனக்கு மனசுக்குள்ளே வந்து போச்சு. ஏன்னா அந்த காலத்தில் அப்படி நம்ம சாப்பிட்டு இருந்த காலத்தில் நமக்கு நோய்கள் எல்லாம் இதே மாதிரி வரவே இல்லை. காரணம், நம்ம உடம்புக்கு தேவையான இயற்கையான உணவுகள் எல்லாம் நமக்கு அதிகமாக கிடச்சிட்டு இருந்தது. இப்போ எல்லாருமே வெளியே இறங்குறதும் இல்லை, இதே மாதிரி விளையாடுறதும் இல்லை, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை போகிறதும் கிடையாது, பார்க்குறதும் கிடையாது. அதனாலே மனுஷனுக்கு வித்தியாசமான நோய்களும் பல பல வகையில் வர ஆரம்பிக்குது. அதான் இந்த வீடியோ போடக்குள்ள மெயின் ரீசனே, இதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்டுருப்பீங்க? இதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பழைய கால நினைவுகள் இதே மாதிரி இந்த கொட்டை தேங்காய் சொல்லுவாங்க. இந்த தேங்காய் சாப்பிட்டது எத்தனை பேர்? கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம மூணுன்னு சொல்லுவாங்க. அப்படி ரெண்டெண்ணம் உடச்சி கிடைக்கல, மூணாவது ஆயிட்டு தான் ஒன்று கிடச்சிது. ஆனால் கடைசியில் ஒரு டைலாக் விடுவாங்க. அந்த டைலாக்கை நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே. 1 லிட்டர் எண்ணெய் போச்சா?
ஆமா, 3 லிட்டர் கிடக்கும்.
ஆ?
அது அளவு இல்லை. இதுதான் ஒரு மாதிரி இருக்கு. இதுதான் எங்களுக்கு சமைச்சு.